ஹரஹர மகாதேவா. நாம இன்னைக்கு கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இசக்கி சித்தர் ஜீவசமாதியில இருக்கோம். ஐயாவுக்கு வந்து தினமும் வந்து எல்லாமே செய்யறது வந்து ஐயா தான். அவரை பத்தி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்க.
ஐயா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா, யார் எந்த பிரச்சனை வந்தாலும் கிரிவலம் வாங்க, இத்தனை சுற்று வாரணும், 10 முறை வாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நேர்ந்து போய் சேர்ந்துடும்.
அவ்வளவுதான்.
அப்போதான் சொல்லார சொன்னா என் சொல்கிறார், என் நேரம் எழுதி கிடப்பது என் நினைவா. மண்ணை நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறார். சொல்லிட்டு சுத்தும் போது என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய துன்பம் துயரங்கள் கஷ்டங்கள் அதெல்லாம் பரிவர்த்தனை ஆகும். அங்கே ஆன்மா வந்து தூய்மை அடைகிறதுக்கான ஒரு வழிபாதை,
அதான் கிரிவலத்துல எல்லாமே இருக்கு. அதுதான் ஐயா சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதனால நம்ம ஆடம்பரமான பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றது எனக்கு விருப்பப்படல. இதே இருக்கிறத வச்சு செய்துட்டு போயிட்டே. ஒரு காலத்துல எனக்கு அதான் சொன்னாரு, யாரையும் அதிகாரம் பண்ணாத, கேட்டு வாங்கி திருத்தணி செய்யாத, உன் வாழ்க்கை வேற, இது யுகத்தினுடைய அதிபதியான இடம், இதை யாரும் எடுத்துட்டு போக முடியாது, கொடுத்துட்டு போற இடம்னு சொல்லிக்கிறார். அதுதான் அவர் சொன்னது.
எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்க.
இங்க வந்து திருவண்ணாமலை கொடுத்துட்டு தான் போக முடியும், முதல்ல இங்கிருந்து எடுத்துட்டுலாம் போக முடியாது.
அதாவது என்னோட கோட்பாடு அதான், எளிய முறையில் இறைவனை அடைவது எப்படி. ரொம்ப பெருசா நீ எதுவும் பண்ண வேணாம்,
அவருக்கு அவர் என்ன கேட்கிறாரு, அவர் எதுவும் கேட்டது கிடையாது. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், கேட்கல, நினைக்கிறோம், நினைக்கிற செயல்கள் சரியானதா தவறானதா
அவ்வளவுதான். இப்ப ஐயாவுக்கு பூஜைகள் எல்லாம் அந்த பௌர்ணமி பூஜைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா ஐயா?
பண்றோம். நம்ம எங்களால முடிஞ்சதை செய்துட்டு வரோம். யார்கிட்டயும் வாங்குறது எதிர்பார்க்கல. விருப்பப்பட்டு வந்தா செய்ய சொல்லிக்கிறோம், இல்லைன்னா இல்லை.
அவ்வளவுதான். ஜோதியே எல்லாம், அந்த ஜோதிக்குள்ளாரே எல்லாமே அடக்கம்.
ஜோதி ஆமா, நிரந்தரமான ஒரு பூஜை, சக்கரை பொங்கல் போட்டு நைவேத்தியம் பண்ணி சிம்பிளாக தான், நிறைய பெருசாலாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, அப்படின்னு சொல்லவும் வேணாம். கொடுக்கறது அவருது, அவங்களுக்கு போய் நம்ம என்ன சொல்ல முடியும், கொடுக்க முடியும், நம்ம எதுவும் செய்ய முடியாது.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஆனால் மனசுல சொல் பிழை, வாக்கு பிழை, பலப்பிழை, இந்த மூணு அகற்றிட்டாலே சரியா,
கண்டிப்பா இதை விட என்ன வேணும்? ரொம்ப எளிமையா மக்களுக்கு சொல்லிட்டீங்க எல்லாத்தையுமே.
அவ்வளோதான். வேற என்ன இருக்கு? அவங்க வீட்டில் இருந்தே செய்யலாம். இதுதான் நினைத்தால் முக்தின்றது திருவண்ணாமலையில்.
திருவண்ணாமலை
திருவண்ணாமலையில் வந்து யாருமே இங்கேருந்து எடுத்துட்டு போகிறதுக்கான பூர்வீகமான நிலை இல்லை.
கிடையாது,
ஆனால் கஷ்டங்கள் விலகும், நன்மை பெறும்.
நன்மை பெருகும்,
நமசிவாய், அவ்வளோதான். அதான் வேற என்ன இருக்கு அப்புறம்?
வேற ஒண்ணும் இல்லையே. எல்லாருமே அதுக்காக தானே உலகமே ஏங்கி கிடக்கிறது, அதுக்காக தானே.
அப்பா அதுக்கு என்ன சொன்னாரு, நன்மை பெருகுன்னும் போது அப்ப பார்வதி சங்கரவாணி சொல்றது மறந்துட்டப்பா. மகாதேவர்கள் போய் சித்தர்கள் கிட்ட போய் முறையை சொல்ல கேட்கும்போது சித்தர்கள் என்ன சொன்னாங்க, குருச்சந்திர நமச்சிவாயான்னு சொல்லிட்டாங்க. அப்போ 3 பேர் ஒன்றா வந்துடுறாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்களோ அது வந்துடும்.
3 பேரும் வந்துடும். கிரிவலத்துல எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது ஐயாவுடைய கோட்பாடு. ரொம்ப எளிமையா இருக்காங்க. ஆனா இங்கதான் வந்து நமக்கான அனைத்துமே கிடைக்க போகுது. ஆகவே கிரிவலம் வரும்போது எல்லாருமே ஐயாவுடைய ஜீவசமாதியில வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணி ஐயாவுடைய அருள் பெறணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். நமச்சிவாய்.
நன்றி.